Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் தேவதேவன் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கவிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு கவிஞர் பற்றி டெய்லி வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்றைக்குரிய தேவதேவன் பற்றி பார்க்கலாம். தேவதேவனினுடைய இயற்பெயர் பிச்சுமணி. தேவதேவனின் இயற்பெயர் பிச்சுமணி. தேவதேவன் எங்கு பிறந்தார்? ஆன்சர் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ராஜகோவிலில் வந்து பிறந்திருக்காரு. தேவதேவன் பிறந்த ஆண்டு மே 5, 1948. தேவதேவன் பிறந்த ஆண்டு மே 5, 1948. தேவதேவன் பெற்ற விருதுகள்: தமிழக அரசு விருது, வாழ்நாள் இலக்கிய சாதனையாளர் விருது, விளக்கு விருது. தேவதேவனின் முதல் கவிதை தொகுப்பு குளித்து கரையேறாத கோபியர்கள். தேவதேவன் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பூமியை உதறி எழுந்த மேகங்கள், சின்னஞ்சிறிய சோகம், நட்சத்திர மீன், அந்தரத்தில் ஓர் இருக்கை, புல்வெளியில் ஒரு கல், விண் அளவு பூமி, விரும்பியதெல்லாம் விடிந்தும் விடியாத பொழுது போன்றவை தேவதேவன் எழுதிய நூல்கள். தேவதேவன் எழுதிய உரையாடல் நூல் கவிதை பற்றி. தேவதேவன் எழுதிய நாடக நூல் அலிபாபாவும் மோர்ஷியானாவும். தேவதேவனின் கருத்து சிதறல்கள் என்னென்னா, பொருளையே தேடுபவர்கள் அன்பை அடைவதில்லை, இன்பத்தையே விளைபவர்கள் நிறைவை அடைவதில்லை. தேவதேவன் அப்துல் ரஹ்மான் எழுதிய கவிதை வெயில் மலைக்கு சொரணையற்ற எருமை குத்திட்ட பாறையாக நதிநீரில் கிடக்கும் என்ற கவிதையை வந்து அப்துல் ரஹ்மான் வந்து எழுதியிருக்காரு. இந்த வீடியோவில் வந்து தேவதேவன் பற்றின பாயிண்ட்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் வீடியோஸ் கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.